உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பதினெட்டாம் திகதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, விசுவாவசு வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள், பிரதமை திதி, சதய நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் எட்டு மணி முதல் ஒம்பது முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. இன்றைய தினம் குளிகன் நேரம் பதினொரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. இன்றைய தினம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் சுகம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் வரவு, கடகம் செலவு, சிம்மம் நட்பு, கன்னி நலம், துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அலைச்சல், தனுசு ஆர்வம், மகரம் துயரம், கும்பம் சலனம், மீனம் முயற்சி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக, ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பின் நீங்கள் கடிதம் மூலம் எனக்கு எழுதி அனுப்பலாம். எல்லாருக்கும் பிரியோசனப்படுற மாதிரி சில கேள்விகளை கேளுங்கோ. Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலம் என்னை தொடர்பு கொண்டால் தகுந்த கேள்விகளுக்குண்டான பதில்களை தொகுத்து தர காத்திருக்கின்றேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, வாஸ்துவை பற்றி பார்க்குறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கள், ஐயா வாஸ்துவை பற்றி கனநாளாக பேசல, வாஸ்துவை பற்றி கொஞ்சம் சொல்லித்தாங்கோ.
எங்களோட வீடு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்கான்னு பார்க்கணும் என்று கேட்டதற்கிணங்க இன்றைக்கு வாஸ்துவை பற்றி பேச போகிறேன். வாஸ்து சாஸ்திரம் எப்படி எங்களுக்கு ஜோதிடம் என்ற ஒரு சாஸ்திரம் இருக்குதோ அது மாதிரி ஆதி காலம் தொட்டே வாஸ்து சாஸ்திரம் என்று ஒரு சாஸ்திரம் இருக்குது. எப்படி வீடு கட்ட வேண்டும், என்னென்ன திசையில் என்னென்ன வைக்க வேணும், வீட்டு வாசல் எந்த பக்கம் வைக்கணும், வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் எந்த திசையில் அமைய வேண்டும், வீட்டினுடைய பிரதான வாசல் எந்த பக்கம் இருக்கணும். லாபஸ்தானத்தில் வாசல் இருந்தால் நல்லது, விரயஸ்தானத்தில் வாசல் இருந்தால் கூடாது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு எந்த திசையில் வாசல் இருந்தால் நல்லம், என்ன ராசிக்காரருக்கு எந்த பக்கம் வாசல் அமைய வேண்டும், பிள்ளைகள் படிக்கிறது எந்த பக்கம் பார்த்து கொண்டு படிக்க வேண்டும், வீட்டில் நாங்கள் படுத்து தூங்குறது எந்த பக்கம் தலை வைத்து படுக்க வேண்டும், எந்த பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது, டொய்லெட் பாத்ரூம் எந்த திசையில் அமைய வேண்டும், வீட்டில் அடுப்படி எந்த பக்கத்தில் அமைய வேண்டும், வீட்டினுடைய முகடு எப்படி இருக்க வேண்டும், வீட்டினுடைய அகலம் நீளம் எப்படி இருக்க வேண்டும், வீட்டுக்கு வெளியில் காலி இடம் எந்த பக்கம் வைக்க வேண்டும், வீட்டை சுற்றி அமைக்கக்கூடிய மதில் சுவர் எப்படி இருக்க வேண்டும், வீட்டுக்கு என்ன கலரில் பெயிண்ட் அடிக்க வேண்டும், வீட்டில் எந்த பக்கம் பெரிய உயரமான மரங்கள் வளர்க்க வேண்டும், எந்த பக்கம் கட்டையான மரங்கள் வளர்க்க வேண்டும், வீட்டில் டெனேஜ் டைனேஜ் குழி, மலம் சலம் சேருற குழி எந்த பக்கம் வைக்க வேண்டும், வீட்டில் எந்த திசையில் கிணறு வைக்க வேண்டும், வீட்டோட எந்த திசை துறந்து இருக்க வேண்டும், எந்த திசையை அடைத்து வைக்க வேண்டும், எந்த திசையில் பெரிய ஜன்னல் வைக்கணும், எந்த திசையில் சின்ன ஜன்னல் வைக்க வேண்டும், வீட்டினுடைய எந்த பகுதி உயர்ந்து இருக்க வேண்டும், வீட்டில் தண்ணி டேங்க், வீட்டுக்கு மேலே தண்ணி டேங்க் வைக்கிறதுண்டா அதை எந்த திசையில் கட்ட வேண்டும், வீட்டுக்கு கீழே தண்ணி அண்டர் கிரவுண்ட் தண்ணி டேங்க் வைக்கிறேன்டா எந்த திசையில் வைக்க வேண்டும், வீட்டில் கிணறு ஒன்று கிண்ணணும் ஐயா, எந்த பக்கம் கிண்ட வேண்டும், இல்லை கொழும்பு போன்ற இடங்களில் போர்வெல் டியூப் வெல் போடணும், அதை எந்த பக்கம் போட வேண்டும். இதை பற்றி எல்லாம் விரிவாக வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றது.
வீடு கட்டைக்குள்ளே எங்களை மாதிரி யாரோ வாஸ்து தெரிந்த ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் பார்த்து, நாங்களெல்லாம் வீடு வாஸ்து பார்க்க போவோம். வீட்டை பார்த்துட்டு சொல்லுவோம், லாபஸ்தானத்தில் வாசல் வையுங்கோ, வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது, ஈசான மூலையில் கிணற கிண்டுங்கோ, இந்த மாதிரி பல விஷயத்தை நாங்கள் சொல்லி கொடுப்போம். அதன்படி வீடு கட்டினால் அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வார்கள். அந்த வீட்டில் எந்த ஒரு தோஷமும் இருக்காது. பணம் வீட்டில் தங்கும், லக்ஷ்மி வீட்டில் வாசம் செய்வாள். இதை பற்றி சரி, இன்றைக்கு வாஸ்துல ஒரு பகுதி அக்னி மூலை. வீட்டில் எட்டு திசை இருக்குது. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானம் என்று எட்டு திசை இருக்குது. இந்த எட்டு திசையை பற்றியும் நான் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன். நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைக்கும் பேச போகிறேன். இந்த எட்டு திசையில் அக்னி மூளையை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். என்னய்யா நீங்கள் சமஸ்கிருதத்தில் சொன்னால் எங்களுக்கு தெரியுமான்னு கேட்காதீங்கோ. அக்னி மூளை என்றால் தென்கிழக்கு மூலையைத்தான் அக்னி மூலை. வீட்டில் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்று நாலு திசை இருக்குது. வடக்கு கிழக்குக்கும் தெற்குக்கும் நடுவில் உள்ள மூளையைத்தான் தென்கிழக்கு மூலை. எட்டு திசையாக பிரித்து வீட்டோட படத்தை கீறி எட்டு திசையாக பிரித்து கொள்ளுங்க. முதல்ல வடக்கு, வடகிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு என்று எட்டு திசை வரும். இந்த எட்டு திசையில் கிழக்கு திசையும் தெற்கு திசையும் சேர்ந்து வர மூளையைத்தான் தென்கிழக்கு மூலை. எப்பவுமே தென்கிழக்கு மூலையைத்தான் நாங்கள் அக்னி மூலை என்று சொல்கிறோம். சரி ஐயா, வீட்டில் அக்னி மூலையில் எதை அமைக்க வேண்டும், அக்னி மூலையில் எதை அமைக்க கூடாது, அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அக்னி மூலையில் அடுப்படி, சமையல் செய்யக்கூடிய இடம், சமையலறை, கிச்சன், இதைத்தான் அக்னி மூலையில் அமைக்க வேண்டும். அக்னி மூலை வேற ஒன்றுக்கும் உதவாது. மாஸ்டர் பெட்ரூம், பிரதான படுக்கை அறை அக்னி மூலையில் வரவே கூடாது. அக்னி மூலையில் அறையை வச்சு புதிதாக கல்யாணம் கட்டின தம்பதிகள் அங்கே படுத்து உறங்கினால் அவர்களுக்கு குழந்தை வராது, குழந்தை செல்வம் இல்லாமல் போகும். அங்கே பெண்கள் படுத்துறங்கினால் கருச்சிதைவு ஏற்படும். கன்னி பெண்கள் படுத்துறங்கினால் மாதவிடாய் தொந்தரவு ஏற்படும். வயதானவர்கள் படுத்துறங்கினால் ஹார்ட் அட்டாக் போன்ற கொடிய நோய்கள் உருவாகும். இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. அக்னி மூலையில் பிரதான படுக்கை அறை அமையக்கூடாது. அங்கே கணவன் மனைவியும் படுக்கக்கூடாது, குழந்தைகளும் படுக்கக்கூடாது, வயதானவர்களும் படுக்கக்கூடாது, புதிய தம்பதிகளும் படுக்கக்கூடாது. அதனால் அக்னி மூலையில் பெட்ரூமை அமைக்காதீங்கோ. உங்களோட வீடை பாருங்கோ. தென்கிழக்கு மூலை அக்னி மூலையில் பெட்ரூம் இருந்தால் அதை உடனடியாக மாற்றி விடுங்கள், அதில் வைக்கவே கூடாது. அக்னி மூலையில் கிச்சன், அடுப்படி, சமையலறையை அமைக்கலாம். சரி, அக்னி மூலையில் சமையலறையை அமைச்சு அதுலேயும் கிழக்கு பார்த்து கொண்டு நின்று சமைக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அடுப்பை அந்த மாதிரி வைக்கலாம். கிழக்கு பக்கத்தில் அடுப்பு இல்லை, கிழக்கு பார்த்து கொண்டு நீங்கள் சமைக்க வேண்டும். எப்பவும் உங்களுக்கு தெரியும், சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு திசை. அது கொஞ்சம் மாறும், தையுக்கு மேலேயும் ஆடிக்கு மேலேயும் சூரியன் அங்கே இங்கே மாறும். நீங்கள் என்ன செய்றீர்கள்? இப்போ தான் எல்லார்ட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, நல்ல ஃபோன் வச்சிருப்பீங்க. அந்த ஃபோனில் வாஸ்து கொம்பாஸ் என்று ஒன்றை டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்கோ. ஒரு ஆப் அது. நிறைய வாஸ்து கொம்பாஸ் ஆப் இருக்குது. அதில் வாஸ்து கொம்பாஸ் என்று இருக்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் வட, அதாவது தென்கிழக்கு மூலை எது, அந்த வாஸ்து கொம்பாஸ் வடக்கு திசையை காட்டும். பிறகு கிழக்கு திசையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சூரியன் உதிக்கிறது கிழக்கு திசை. தென்கிழக்கு திசையை கண்டுபிடிச்சி அதில் அடுப்படியை வச்சு கிழக்கு பக்கம் பார்த்து கொண்டு நின்று சமைக்கிற மாதிரி அடுப்படியை செட் பண்ணுங்கோ. இது வாஸ்து முறைப்படி சாஸ்திரம் சொல்லுது. அந்த அக்னி மூலையில் பெட்ரூம் அமைக்கக்கூடாது. என்ன நேர்களே, இன்றைக்கு வாஸ்து தகவல் ஒன்றை தெரிந்து கொண்டீர்கள். நாளை மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.